நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ராக் அண்ட் ரோல் ரவுண்ட் நடக்குது. இதற்கு இசையமைப்பாளர் டி இமான் மற்றும் நிறைய இசை ஜாம்பான்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே மாடர்ன் ரெட்ரோ காஸ்டியூம்ல வந்து அவங்களுக்கு பிடிச்ச பாடல்களை எடுத்து பாடி அசத்த இதுல இருந்த ஒரு ஏழை திறமையான போட்டியாளர் மட்டும் எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நமக்கு எப்பவுமே இந்த காஸ்டியூம் தான் வேஷ்டி சட்டை கட்டிட்டு வர உடனே மிஸ்கின் அவர்கள் நீயும் மற்ற போட்டியாளர்கள் மாதிரியே கோட் ஷூட் போட்டு தான் வரணும்னு சொல்ல அவர் உடனே போய் கோட் ஷூட்லாம் மாத்திட்டு செம்ம கெத்தா வந்தாரு. அப்படியே செம்ம கெத்தா அவர் ஒரு எம்ஜிஆர் பாடல் எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்த அங்க இருந்த எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்ததோடு மட்டும் இல்லாம மேடைக்கே வந்து அவரை கட்டி அணைச்சு பாராட்டியிருந்தாங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலாலும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்து கவர் தான் ஏழை Saranraja. அவர் இந்த வாரம் டி இமான் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட வித்தியாசமான ராக் அண்ட் ரோல் ரவுண்ட்ல
இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா.
எம்ஜிஆருடைய பெரிய இடத்து பெண் படத்துல விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில டி எம் எஸ் மற்றும் சுஷிலாமா பாடிய அன்று வந்ததும் இதே நிலான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது அப்படியே அச்சியசலா டி எம் எஸ் குரல்லே பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினவர் மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து அவர் ரேம்ப் வாக்லாம் கொடுத்து சாமையா தெறிக்க விட்டு இருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தா அங்கிருந்த நடுவர்கள் சிறப்பு விருந்தினர் எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்க நம்ம மிஸ்கின் அவர்கள் முத்தம் கொடுத்து பாராட்ட அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் மேடைக்கே வந்து அவர் கட்டி பிடிச்சு பாராட்டி இருந்தாங்க. அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான டி இமான் அவர்கள் சொல்லும் போது உன்னுடைய குரல் உனக்கு கிடைச்ச வரம், அப்படியே ஒரிஜினல் பாடல கேட்ட மாதிரியே இருந்தது, அவ்வளவு சூப்பரா பாடியிருந்தேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம் மற்றும் மிஸ்கின் அவர்கள் சொல்லும் போது இனிமேல் உனக்கு எல்லாமே பாசிட்டிவா நடக்கும், உன் வாழ்க்கையில லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், இனிமே நீ வாழ்க்கையில வெற்றிகளை மட்டுமே பாப்பேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகு நம்ம Saranraja அவர்கள் கோட் ஷூட்டோட அங்க ரேம்ப் வாக் பண்ணதை பார்த்து எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியப்பட்டுட்டாங்க. அதை பார்த்து அவங்க அம்மா ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்து இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் இளையராஜா மாதிரியே பாடி அசத்துற சரண்ராஜாவை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த ராக் அண்ட் ரோல் ரவுண்ட்ல கோட் ஷூட்லாம் போட்டு எம்ஜிஆர் பாடல் எடுத்து அப்படியே அச்சியஸ்ல அதே மாதிரி பாடி அசத்தினோட மட்டும் இல்லாம ரேம்பா கொடுத்து தெறிக்க விட்டதை பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.